போகும்போது விட்டுட்டு போயிடுவாங்க, வேன்ல ஏத்த மாட்டேன். அழகுடா அழகுடா, டை டை வீரர்களே, ஏ ஆத்தா ஆத்தா. நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம் முத்துவேல் ராமசாமி காளையா முடிக்கால முடி வருது. அழகுடா, டை டை டை, சூப்பர் சூப்பர். அருமைப்படி ஒண்ணு தம்பி விட்டுறாதீங்க, ஒரு சுத்து சுத்தி இருக்கு. அருமை, ரெண்டு சுத்து தம்பி விட்டுறாதீங்க. ஆறுமை சுத்து ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, மூணு சுத்தே சுத்திருச்சு. மாடு பிடி மாடு பார்த்து இறங்கு தம்பி, அவ்வளவுதான். ஓடி வந்துரு. ஐயோ அம்மா, என்ன ஒரு முரட்டுத்தனம், என்ன ஒரு வில்லத்தனம். போப்பா, நீ இருக்கிறவங்களை பிடிச்சி ஓட்டைய போக பாக்குது. ஏ ஏற்கடா மேல.
இந்த சைடு பேரிகார்டு கிட்ட இருக்கிறவங்களாம் அப்படியே தயவுசெய்து கிளம்புங்க.
சேர்மன் விஜயகண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி. அழகுடா அழகுடா, சூப்பர். விட்றா தம்பி விட்றா தம்பி, ஆறுமடா மாடு வெட்டி விட்டுறது. சேர்மன் வழங்கும் ஒரு மிக்சி. கணேஷ் கருப்பா மாடு. அழகுடா, டை டை டை, நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை, ஓசியில ஓட்டா. டை ஏ ஆத்தாடி ஆத்தா, வீரர்களே எச்சரிக்கை, நொறுக்குறா. ஒரு ஆ ஆ அப்பா சாமி, ஒரு பேயாட்டம் அடிச்சு போச்சா. கணேஷ் கருப்பா மாடு வீரர் மூளை என்ற முருகானந்த மொழியா ஒரு லட்சம். ஆட சண்டால பாவியா, யாரோ பணத்தை. டேய் டேய் தம்பி, தொட்டுட்டு போனா செல்லாது, நல்லா கட்டண பாத்துக்க. மாவீரன் மூலக்குடி விக்கி நண்பர்கள் சார்பாக திருச்சி மாடுபிடி வீரர் மூளை என்ற முருகானந்த மாடியா ஒரு லட்சம் ஒரு லட்சம். அமைச்சர் மதியன் வழங்கும் ஒரு மெத்த ஒரு தலானி. ஆ ஆ சூப்பரா. மூளையா கொக்கா.
அது இல்லாம அடிச்சிச்சு மண்டை மேல அடி இன்னும் நல்லா
டை டை டை, நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே என்ன ஆச்சு, என்னமோ ஒண்ணு நடக்குது. அழகுடா அழகுடா, தூக்கி போட்டு முழிச்சு போட்டு போயிருச்சு. ஆறும மாடியா ஆறும மாடியா. நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம் தளபதி மாடியா. தளபதியா கொக்கா தளபதியா கொக்கா. நோக்கி அடிக்கிறியா நோக்கி அடிக்கிறியா. என்னாச்சு தம்பி? மாடு மாடு வெற்றி விட்டதுப்பா. அடுத்த மாடு வருங்க. மாட்டின் பேர் Don. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. அழகுடா அழகுடா, செவல புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது.
போதும் போதும், அதை பிடிச்சு ஓட்டம் ஃபர்ஸ்ட்.
நொறுக்குடா. ஆ செவல புல்லட்டு செவல புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது.
தேனி மாவட்டம் Karuval Nayakkanpatti G K builders Dinesh மாடு. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். விட்டுறாத தம்பி, தம்பி விட்டுறாத, தம்பி விட்டுறாத. மாடு வெற்றி விட்டுறது, மாடு வெற்றி விட்டுறது. கோவை மாவட்டம் காளப்பட்டி ரங்கநாதன் அவர்களது காலை. மாட்டின் பேர் வேட்டையன். கை ஆத்தாட்டத்தை வேட்டையன் சொன்னா செல்லும்டா. என்னடா இந்த போக்கு போகுது. மாடு வெட்டி விட்டது. பாப்பா ஒரு பரிசு வருஷம் உயர்திரு அண்ணன் அன்பில் ராஜா தமிழ் மாறு மாடு.
பாட்டு போடணும், நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட்.
சேலம் கார்டன் குரூப்ஸ் அம்மாப்பேட்டை தமிழ் மாடியா. மாட்டின் பேர் கார்டன் வெட்டி விட்டுறது. அதாவது எப்படின்னா முதல் ஆண் நாய் வந்து இன்னைக்கு பொண்ணாய் வந்திருக்கு. அதுலயும் வீர தமிழ்ச்சி. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே வீரர்களே. நாய் அதுவாட்டு பூந்து எல்லாத்திலும் பூந்து விட்டுருச்சு. மாடு வெட்டி விடுறது. ரணதிரன் நினைவாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பி ஆர் ஜல்லிக்கட்டு பறவை. அழகுடா மல்லியப்பு குலுக்குறான். சூப்பர். மாடு வெட்டி விடுறது. தம்பி மிக்சி வாங்கிட்டு போயிரு. பிரபாகரன் மாடு. மாட்டின் பேர் ருத்ரன். அழகுடா மாடு வெட்டி விடுறது. மாவட்ட துணை செயலாளர் புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மாடியா. அழகுடா டை டை சூப்பர்யா. ஏன் ஆத்தாடா வீரர்களே எச்சரிக்கை. அருமை மாடியா. ஏ அப்பா என்ன ஒரு கோபம், நோய்க்கு அழுத்து பிடிச்சா. மாடு வெட்டி வழங்கும் சார்பாக ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. தவசிமுடி மாடு. ஒன்றிய செயலாளர் நாச்சிமுத்து வழங்கும் ஒரு மிக்சி. அழகுடா அழகுடா. மாடு குடி மாடுவா.
நல்லா விளையாட்டு மாடு.
சேலம் மாவட்டம் சங்கரபுரம் நாடார் தெரு முரளி பாய்ஸ் மாடு. மாட்டின் பேர் ஹீரோ. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு மிக்சியா. மாடு வெட்டி விட்டது. பள்ளிப்பாளையம் திமுக வடக்கு ஒன்றியம் செயலாளர் நாச்சிமுத்து. ஆத்தி மாடு பெருசு லிஸ்ட் பெருசுப்பா. மாடு வெட்டி விட்டது. சேலம் மாவட்டம் சிங்கபுரம் செவலை குரூப்ஸ் மருதியா. சூப்பர். மாடு வெட்டி விட்டது. ஒரு மிக்சி. ஒரு ஆள் பிடி. ஆழகுடா ஆழகுடா. மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஆனா புதுப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடுப்பா. சூப்பர். மாடு வெட்டி விட்டது. சேதுபதி வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. அதவத்தூர் பற்றை செந்தில் மாடு சுனாமி டூ. சூப்பர்யா. மாடு வெட்டி விட்டது. கிட்டுமுட்டு கிட்டுமுட்டு ஓடுது. ஸ்ரீ ஸ்ரீதி நிதி மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. ஒரு மிக்சி கொடுத்து விடுங்க. உட்காரங்க கொண்டு வந்து டோக்கனை கொடுங்கப்பா. எந்த ஊர் மாடுன்னே தெரியல. இந்த போது பாரு. கோவை மாவட்டம் காளப்பட்டி ரங்கநாதன் அவர்களின் காலை ராக்கி பாய் மாடு வெட்டி விட்டது.
அழகுடா அழகுடா. டை அங்கிட்டு நோருக்குறான், நோரிக்கு எடுக்கிறான், நோரிக்கு எடுக்கிறான். Super super super. ஆச்சடா ஆச்சடா. வீரர்களை மேல இருந்து கட்டுறாங்க. யாரும் மறைச்சாங்க. என்ன பிடிக்கிறத நான் பார்க்கணும் தம்பி, தம்பி பிடிக்கிறத நான் பார்க்கணும். ஆத்தாடி ஆத்தா. வீரர்களை எச்சரிக்கை, ஓசியில ஓட்டையை போட்டுட்டு போயிடும். அது இன்னமும் போய் குழு குழுன்னு இணல தான் நிக்குது. தம்பி எச்சரிக்கைடா தம்பி. ஏப்பா இழுப்பா, அப்படியே இழுப்பா. ஏ தம்பி மாட்டை இழு. ஏ அது இணலத்தான் தேடுது. தம்பி மாட்டை பிடிச்சு வாப்பா. ஆ இழுத்துக்கிட்டு போ, அப்படியே இழுத்துக்கிட்டு போ. ஏடா காலில் கயிறு மாட்டிருக்கு, என்ன ஆச்சு? வலி இங்கிட்டு சொல்லுங்க. மாட்டுக்காரரை வந்து கூப்பிடுப்பா, தம்பி வாடா தம்பி, நம்மளுக்கு பாதம் இந்த பக்கம் இருக்குன்னு சொல்லு. ஏ காலில் கயிறு சிக்கிருக்கு பாத்துங்க. தம்பி போச்சுடா போச்சுடா, என்ன ஆச்சு?
அண்ணே அதுக்கு தானே இந்த வண்டியில சுத்த சொன்னது உங்களை.
ஏனே அண்ணே வண்டியில சுத்துன்னு சொன்னோம்ல.
அண்ணே வண்டியில தயவு செய்து சுத்துங்கண்ணே, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. அண்ணே அந்த வண்டியில சுத்துங்கண்ணே.
ஆனா வண்டியில சுத்துறாடே, யார் அவன் வண்டியில சுத்துங்கிறது
அண்ணே உங்களை தானே வண்டியில சுத்துங்கண்ணே சார், நீ சுத்துங்க சார்.
வண்டி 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 முன்னாடி மூவ் பண்ணுப்பா.
தெரியாதா?
சார் வண்டி மூவ் ஆகட்டும் தம்பி, டிஸ்டர்ப் பண்ணாத தம்பி, வண்டியில சுத்துங்க தம்பி, வண்டி மூவ் ஆகட்டும் சார்.
அப்படியே
அண்ணே வண்டியில கவுரை கட்டுங்கண்ணே,
தம்பி என்னப்பா? டேய் நீங்க ஏன்டா மேல வர்றீங்க?
கொஞ்சம் லூஸ் விடுங்கண்ணே. அண்ணே வண்டியை கொஞ்சம் மூவ் பண்ணுங்கண்ணே, வண்டி மூவ் பண்ணு மூவ் பண்ணு.
வண்டியை மூவ் பண்ணுப்பா, வண்டியை மூவ் பண்ணு.
வண்டியை வண்டியை மூவ் பண்ணுங்க, வண்டியை மூவ் பண்ணு, கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா. ஆ அப்படித்தான்
அப்படியே எடுத்துட்டு போடுங்கண்ணே, போட்டு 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 போட்டு.
வருது வருது, வா. போயிட்டே இரு, போயிட்டே இரு. அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போ, கொண்டு போ, அப்படியே எடுத்துட்டு போ.
அந்த மித்தால் டிஸ்டர்ப் பண்ணாங்க.
வண்டி கொஞ்சம் வேகமா போப்பா.
அண்ணே வண்டி போ, மூவ் ஆகட்டும் மூவ் ஆகட்டும்ண்ணே.
இரு இரு, காலில் மாட்டிருக்கு பாரு.
தம்பி, அப்படியே மெதுவாகவே கொண்டு போ தம்பி. வண்டி அப்படியே நாட்டிக்கிட்டே போ.
வண்டியை மூவ் பண்ணுப்பா, வண்டியை மூவ் பண்ணுப்பா, பொறுமையா மூவ் பண்ணுப்பா.
முத அந்த வேன்ல சுத்தணும், முத அந்த வேன்ல சுத்து கைட்ட.
வண்டியை வண்டியை மூவ் பண்ணுங்க.
ஆ அப்படியே போ,
ஆ போடு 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 போடுங்கண்ணே, வண்டி மூவ் ஆகட்டும் மூவ் ஆகட்டும்ண்ணே.
போ போ, வண்டி அப்படியே எடுத்து எடுத்து
அப்படியே போட்டோம்,
வண்டி கொஞ்சம் வேகமா மூவ் பண்ணுங்கப்பா.
அப்படியே அப்படியே போட்டோம். ராணுவ வண்டி போட்டோம். ஐயா மாட்டுக்காரர் மேல டிக்கெட் மேல ஏத்திக்க.
கொண்டு போ, கொண்டு போ. கயிறை லூஸ் பண்ணாத, மாட்டுக்காரன் கயிறை லூஸ் பண்ணாதப்பா.
அண்ணே வேன் போட்டுமே, அண்ணே வேன் போட்டோம்.
ஏன் வேணும் ஊறிக்கிட்டே போகுது?
போயிட்டே இருப்பா.
ஆ வேணுமே நின்று பண்ணக்குடி பிரபு பிரகாஷ் மாடியா மாடு பிடிமாடு. ஜல்லிக்கட்டு பறவையை சேர்ந்த ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மல்லி விலாஸ் ஆறு பள்ளியப்ப கோடார் மாடு வருது. ஒரு மிக்சி சேர்மன் விஜயகண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் ஆறு பள்ளியப்ப கோடார் கொம்பே வருதுடா. ஓங்கி முதிச்சா ஒன்றோட வீட்டா கை வீரர்களே எச்சரிக்கை. ஓங்கி முதிச்சா ஒன்றோட ஆ ஆ ஏன் ஆத்தாடி ஆத்தா, அது என்ன மாடா ஜேசிபியாடா? விட்டுப்புடு விட்டுப்புடு போகுது. சார்பாக சிங்கிலியன் கோம்பை சங்கர் மாடியா எஸ் கே வீரா மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி மாதிரியா இருக்கேன், அம்பு வர்ற மாதிரியா இருக்கேன். அழகுடா என் ஆத்தாரத்து என்ன ஒரு வெள்ள மாடு. அப்பா ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராசன் அவர்களது காலை மாடு வெற்றி பெற்றதுப்பா. நகர செயலர் ஞானசேகர் வழங்கும் ஒரு மிக்சி. சேந்தமங்கலம் எம்பி பிரவீன் மாடு மாடு வெற்றி பெற்றது. வழங்கும் ஒரு மெத்த ஒரு தலாணி. சூப்பர் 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 மாடு வெற்றி விட்டது. கேடிஆர் மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. வேலு குரூப் வேங்க வருதியா வேங்க. ஆ ஆச்சரா ஆச்சரா மாடு வெட்டி விட்டது. பிடிக்கிற திருப்தி இல்லை. மாடு வெட்டி விட்டது. Super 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 மாடு வெட்டி விட்டது. குன்னத்தூர் பாண்டி வாத்தியார் மாட்டின் பேர் காவேரி ஆண்டி. சூப்பர் சூப்பர் என்னோட புடி உதவிது. மாடு வெட்டி விட்டது. அவர்களது காலை மாட்டின் பேர் கொம்பன். மாவட்ட செயலர் மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. ஜி செல்வராஜ் திமுக எக்ஸ் மாவட்ட துணை செயலாளர். அவர் பாட்டு கத்து தொடல துணை வார்த்தையில குதிக்கிறாரா இதை கொடுத்துருப்பா. மருது ஒன்றிய செயலாளர் நாச்சிமுத்து வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் மாடு வெட்டி விட்டது. கொடிமங்கலம் பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை கோகுல்குமார் மாடு. வீரர்களே ஆச்சடா சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு. சேர்மன் விஜயகண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி கொடுத்து. மாவட்ட துணை செயலாளர் மதுரை ஆறுமடா ஆறுமை ஆறுமை மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெட்டி விட்டது.
சாப்பிடுங்க சாப்பிட்டு.
திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் ஜிபி காட்டு சீமை சூப்பர்யா. மாடு வெட்டி விட்டது. மாடு மாட்டின் பேர் அருள். டேய் மாட்டுக்காரங்க வந்து பரிசு வாங்கிட்டு போங்க, பெரிய சித்திரவதை பண்றாங்க. அருளியா மாடு வெட்டி விட்டது. ஒரு மிக்சி விட்டு இந்த போன மரமா உள்ளே கொடுக்குது. வீரர்களே அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. இசான் இன்பன் மாடு அழகுடா. டை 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 ஆத்தாடா வெட்டி கொண்டு போற மாதிரி போதுவாரு. மாடு வெட்டி விட்டது. முடிச்சுக்க ஒரே ஆள் பிடி. அழகுடா அருமை. மாடு வெட்டி விட்டது. தம்பி பல்தியெல்லாம் அடிக்கு, சர்க்கோஸ் அடிக்கு. சேதுபதி மாடு மாடு வெட்டி விட்டது. ஒரு மிக்சி. அழகுடா அழகுடா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. நாச்சி டூ ஒரு மிக்சி. அழகுடா அழகுடா சூப்பர். மாடு வெட்டி விட்டது. செயல் பண்றாரியா? ஆ சூப்பர். தொட தட்டுறா பாரு. ஆறுமடா புஷ்பா குளோஸ். ஐயா ஐயா தம்பி ஒன்னே கணக்க போட்டுட்டு போயிடுச்சா. மாடு மங்கள ஊராட்சி மன்ற தலைவர் திமுக முருகப்பன் மாடு. மாடு வெட்டி விட்டு ரோசாப்பு கொடுக்குது.
அந்த மாடு புடிச்சிட்டு போப்பா.
மாடு நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம் தளபதி ஸ்டிக்கர் கருப்பன் மாடு. அழகுடா அழகுடா சூப்பர் சூப்பர் அருமை. இந்தப்பா ஜோடி சேர்ந்துட்டாங்க ரெண்டு பேரும். வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குத்துருவோம். சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
இழுத்து விடு, இழுத்து விடு நண்பா.
நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம்.